என் புருஷன் நீ மறக்கலாம் பாக்குறியாக்கு?
ஏன் சொர்ணா அப்படி சொல்ற? அக்காவை நம்புறியா இல்லையா என்ன?
நான் நம்ப முடியாது உன்னையனா. நான் உனக்கு முத பொண்டாட்டியாக்கு, நீ ரெண்டாவது பொண்டாட்டியாக்கு.
அப்படிலாம் இல்லை சொர்ணா, நம்ப சொர்ணா.
அந்த தயங்கி தயங்கி பேசையிலே தெரியுது.
அழுகாத சொர்ணா, அழுகாத சொர்ணா.
அடுத்த என் பொழப்புல மண்ணல் போட்டு அப்புறம் அழுகாதன்னு சொல்லு.
இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? நீ
அழுகாதான் செய்வாங்க. ஆமா, என் புருஷனை நீ வச்சுக்கிட்டு இருந்தா அழுகாம என்ன செய்வாங்களா?
யார் வச்சுக்கிட்டு இருந்தது?
இந்த உரசி பேசுறது, இந்த கொஞ்சி பேசுறது இல்லைன்னா வச்சுக்கிற கூடாது. உனக்கு சாக்லேட் ஊட்டி விட்டான் பாரு, அதோட விட்டுக்கிறேன்னு. அப்புறம் லவ்விங் கிவின்னு சொல்லி வரக்கூடாது, பார்த்துக்க.
ஏய் சொர்ணா, என்ன இங்க உட்காந்துருக்க?
என்ன என் வாழ்க்கையை கெடுத்து விட்டு இருக்க?
என்ன சொன்னா நான் என்ன பண்ணேன்?
என்ன
என்ன சொன்னா உன் லைஃப் தான் நான் காப்பாத்தினேன்.
என்ன ஏழை இப்போ என்ன காப்பாத்துன?
தெரியும்னு சொல்லிட்டு தானே உன் முன்னாடி பேசினேன். நான் வந்துட்டு கொஞ்சம் தப்பா நினைச்சுக்கிட்டியா நீ?
என் புருஷன் நீ மறக்கலாம் பார்க்குறியாக்கு?
என்ன சொர்ணா இப்படி என் தப்பா நினைச்சிட்டியா? எல்லாமே ஒரு நடிப்பு தான் சொர்ணா.
எது நடிப்பு?
என்னாச்சு சொர்ணா? சொர்ணா உன்னை காப்பாத்தத்தான் நான் இவ்வளோ தூரம் நடிச்சேன்.
என்ன
உண்மையை வழின்னு சொல்லி நீ சந்தேகப்படுறியா என்ன?
நீ கொஞ்ச நேரத்தை நான் பார்த்தனே.
அப்படிலாம் இல்லை சொர்ணா.
வேற எப்படி மிட்டாய் விட்டு விட இங்க வீட்டு வாங்கி கேட்குறீங்க, அவங்க வீட்டு வாங்கி கேட்குறாங்க.
இல்லை சொர்ணா, உன்னை நம்ப வைக்கிறதுக்காக தான் நான் நடிச்சேன். நான் எதுவுமே உண்மைன்னு நினைச்சிட்டியா நீ? எல்லாமே பொய் தான் சொர்ணா.
நான் பொய்யனா கிடையாது, உண்மைதான்.
சொர்ணா
என்னை தொடாதம்மா, கையேடுமா.
ஏன் சொர்ணா அப்படி சொல்ற? அக்காவை நம்புறியா இல்லையா என்ன?
நான் நம்ப முடியாது உன்னையனா.
ஏன் எதனால நம்ப முடியாது என்ன?
ஆமா, தங்கச்சி புருஷனுக்கு இப்போ கரெக்டு பண்ண பார்க்குறியே.
நான் அவனை பத்தி உனக்கு தெரிய வைக்கணும் தான் இவ்வளோ தூரம் செஞ்சேன்.
ஆ, என்ன தெரிய வைக்கணும்னு? இல்லை தெரிய வைக்கணும்னு சொல்லியா? என்ன தெரிய வைக்கணும்?
உன்னையெல்லாம் புரியவே வைக்க முடியாது.
என்ன புரிய வைக்கணும் சொல்லு. அப்போ நான் உனக்கு முத பொண்டாட்டியாக்கு, நீ ரெண்டாவது பொண்டாட்டியாக்கு.
அவன் ஒரு ஆளுன்ட்டு நான் அவனை வேற கரெக்ட் பண்ண போறேனா? நீ அவன் மேல சேர்த்து வச்சு சந்தேகம் வர போறியா நீ?
ஏன் அப்படி
இன்னும் சொல்றதுக்காக தான், உனக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் அவ்வளோ தூரம் நடிச்சேன். அவன் வடிகிறத நீ பார்க்கணுன்றதுக்காக தான் நான் அவ்வளோ தூரம் நடிச்சேன்.
நடிச்ச மாதிரி தெரியலையே கொஞ்சம்.
சொர்ணா உனக்கு தெரியணுன்றது, அவன் புத்தி உனக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் அந்த மாதிரி செஞ்சேன். அவனை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிச்சுல? அவனை பத்தி தெரிஞ்சுக்கிச்சா இல்லையா?
நீ கரெக்ட் பண்ணிட்டேன்னு சொல்லு.
இல்ல சொர்ணா, சொன்னா கேளு சொர்ணா.
என்ன சொல்ற? என்ன நான் கேட்க? நான் தான் பார்த்தேனே, அப்புறம் என்ன மாத்தி மாத்தி ஒட்டிக்கிறீங்க? எனக்கு தெரியாதா எப்படி அப்படி ஆளுன்னு?
நீ சொல்லு, நீ மடக்கிட்டேன்னு சொல்லு என் புருஷனை.
இல்ல இல்ல சொர்ணா, நம்பு சொர்ணா.
சமாளிக்காத. அதெல்லாம் இல்லை, இந்த சாக்கெல்லாம் சொல்லக்கூடாது. நீ மடக்கிட்டேன்னு சொல்லு.
அப்படிலாம் இல்ல சொர்ணா, நம்பு சொர்ணா.
அந்த தயங்கி தயங்கி பேசையிலே தெரியுதே.
அழுகாத சொர்ணா, அழுகாத சொர்ணா.
அடுத்த என் பொழப்புல மண்ணல் போட்டு அப்புறம் அழுகாதன்னு சொல்லு. ம்
சொர்ணா அழுகாத சொர்ணா.
யார் என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவீங்க.
அப்படிலாம் இல்ல சொர்ணா, சந்தேகப்படுற அளவுல ஒண்ணுமே நடக்கல.
ஆ அப்புறம் அழுகாதன்னு சொல்றீங்க, எதை வச்சு சொல்லுறீங்க?
இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? நீ
அழுகாதான் செய்வாங்க. ஆமா, என் புருஷனை நீ வச்சுக்கிட்டு இருந்தா அழுகாம தான் செய்வாங்களா?
யார் வச்சுக்கிட்டு இருந்தது?
ஆ
நான் உன்னை அவனை பத்தி தெரியணுன்றதுக்காக தான் அந்த அளவு நடந்துக்கிட்டேன்.
எவனை வச்சு தெரியுதுக்கு? அவன் என் புருஷன். நீ ஏன் கரெக்ட் பண்ண? அதுக்கு தான் நான் பொருள் கேட்குறேன். யாரும் நான் அதுக்கு கேட்கறது யாரு?
நான் எங்க கரெக்ட் பண்ணேன்? நானா ஃபோன் பண்ணி வர சொன்னேன், நானா டேரி மில்க் வாங்கிட்டு வந்து ஊட்டி விட்டேன். அவன் தானே ஊட்டி விட்டான்.
யாரு அவன் ஊட்டி விட்டா உனக்கு எங்க போச்சு?
நான் அவனை பத்தி உனக்கு எல்லாமே தெரியணுன்றதுக்காக தான் நான் அவ்வளோ தூரம் நடிச்சேன்.
இந்த சாக்குட சொல்லக்கூடாது.
இப்போ என்னதான் பண்ணணும் சொல்லு?
அவனை விட்டு போ, என் புருஷனை விட்டு போன்னு தானே சொல்றேன்.
சார் நீ விட்டுட்டு வந்துரு சொன்னா, சேர்ந்து போயிடலாம்.
எங்க நான் போவேன்?
அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி சொன்னா, அவன் ஒரு ஆளுன்ட்டு நீ இன்னும் வந்து அவன் வீட்டில் வந்து வேலைக்காரி மணிக்கு வேலை பார்த்துட்டு இருக்க.
எதை அவனை பத்தி நீ தப்பா பேசாத. நான் என்னமா சொல்றேன், என் புருஷனை விட்டு கிளம்புன்னு சொல்றேன்.
நீ இல்லாம நான் எப்படி போவேன் வீட்டுக்கு? அம்மா கேட்பாங்களே.
யாரு? நான் என் வேலை வெட்டியை பார்க்கணுமே.
சரி நீ வா, கிளம்பி வா, அம்மா கேட்பாங்க வா.
உங்ககிட்டே நான் இருக்க முடியுமா?
நீ இல்லாம என்னால் கிளம்ப முடியாதா? எந்திரி கிளம்பு, எந்திரி கிளம்பு.
நான் இருக்க முடியாது. அவன் அடிச்சாலும் குடிச்சாலும் என் கூட தான் இருப்பான். பொம்பளை பொருத்தியா இருந்தாலும் சரி, ஆம்பளை பொருத்தியா இருந்தாலும் சரி, அவர் என் லவர் தான்.
அவன் ஒரு ஆளுன்ட்டு நீ இவ்வளோ தூரம் வந்து நினச்சிட்டு இருக்க.
ஆமா,
ம்,
அவர் என் லவர் தான்.
ஸ்கூட்டியில் போயிட்டு சும்மா நின்றதுக்கே அவன் அவ்வளோ தூரம் வலிஞ்சா என் ஃபோன் நம்பர் வாங்கி பார்க்குக்கு வர சொல்லி எல்லாமே உனக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் நடித்தேன்.
அடுத்த நான் சொல்லிட்டேனே,
எதுவுமே உண்மை கிடையாது, எதுவுமே உண்மை இல்லை.
என்ன உண்மை கிடையாது.
உனக்கு எல்லாமே தெரியுன்றதுக்காக தான் நான் நடித்தேன்.
அடுத்த நான் தான் சொன்னேனே, பொம்பளை பொருத்தியா இருந்தாலும் சரி, ஆம்பளை பொருத்தியா இருந்தாலும் சரி, எனக்கு அவன் தான் வேணும். இந்த உரசி பேசுறது, இந்த கொஞ்சி பேசுறது இல்லைன்னா வச்சுக்கிற கூடாது. உனக்கு சாக்லேட் ஊட்டி விட்டான் பாரு, அதோட விட்டுக்கிறேன்னு. அப்புறம் லவ் கிவின்னு சொல்லி வரக்கூடாது, பார்த்துக்க.
நீ எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன். எப்படியோ போய் தொலை, நான் கிளம்புறேன்.
கிளம்பு. ம், உன்னை யார் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கா?